வணக்கம் மக்களே, Vidaamuyarchi first day first show கிளம்பியாச்சு. ஆந்திரா நகரிக்காக கிளம்பிட்டு இருக்கோம். எப்படி இருக்கு அந்த வைப்பு? கிட்டத்தட்ட 2 வருஷமா அந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, மீடியாவை தாண்டி ரசிகர்களும். அதனால எப்படி இருக்கு பெங்களூர் போலாம் தான் பார்த்தோம். நகரியில ஓபன் பண்ணிட்டாங்க. ரொம்ப பக்கா நமக்கு. எப்படிதான் இருக்குன்னு பார்ப்போம். போற வழியிலே அப்படியே அஜித் சம்பந்தமானது விடாமுயற்சி பத்தி எல்லாம் பேசிப்போம். அங்க தியேட்டர்ல எப்படி செலிப்ரேஷன் இருக்குதுன்னு அதையும் பார்ப்போம் நம்ம.
சார் வாங்க சார்,
சிமன்
பிளான் பண்ண மாதிரியே கிளம்பிட்டோம். விடாமுயற்சி ஃபீவர் யாரை விட்டு வச்சுச்சு?
ஆமா, கிட்டத்தட்ட 2 வருஷமாச்சே.
எல்லாம் 9 மணி ஷோக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிளம்பிட்டோம் இப்பயே.
ஆமா, 9 மணி இப்போதான் அந்த இப்போ நம்ம வீடியோ பேசுற அந்த நேரம் தான் ஜீவோ கொடுத்துருக்காங்க. எப்படியும் கொடுத்துருவாங்க.
ஆமாம்
என்னன்னா இந்த 4 மணி காட்சி இங்க கொடுத்துட்டு இருந்தாங்க சிமன். அது வந்து அது திரும்பவும் சொல்றது தானே வந்து எப்போ இவங்க வந்து அதை ஒரு தியேட்டர்ல ஒரு அமக்கலமா மாத்தி ஒரு அடிதடியா பண்ணாங்களோ அது இதை வச்சு தெலுங்கானாவில் அந்த ப்ராப்ளம் இருக்குது.
ஆமாம், அது புஷ்பா 2க்கு அப்புறம் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ஆமா, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் கொஞ்சம்லாம் போய் சினிமா துறைக்கான எல்லா இதுவெல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க வந்து மானியம் கிண்ணியம் அது இதுன்னு.
ஆ
இது தவிர பார்த்தீங்கன்னா காலை 11 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் தான் சிறுவர்களுக்கு அனுமதியாம் தியேட்டர்ல.
ஐயோ,
ஆமா, அது என்ன எதுவும் தெரியல.
கூட்ட நெரிசலில் அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயம்தான் சார்.
ஓகே ஓகே ஓகே. இதுதான் இது ஃபேன்ஸ் பண்ற ஒரு தப்பு எப்படியாப்பட்ட ஒரு விஷயமா மாறுது. ஒழுங்கா இங்கே அது மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்க, நம்ம வந்து 4 மணி காட்சி 4 மணி காட்சியை பார்த்துருக்கலாம். தட்டுறோம் தூக்குறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காக வந்து சென்னையிலேருந்து நகரிக்கு வந்தாச்சு. குறிப்பா சென்னையில இன்னைக்கு இப்பதான் வந்து அந்த ஜீவோ மத்தியானமா வந்து 9 மணி காட்சி அனுமதி கொடுத்துருக்காங்க வந்து. ஏன்னா நேற்று வரைக்கும் 9 மணி காட்சி இல்லை. ஆனாலும் வந்து அந்த 12 மணி அதுக்கப்புறம் இருக்கிற ஃபுல் வந்து புக்கிங் ஆயிடுச்சு. ஒரு வரலாறு காணாத ஒரு புக்கிங் நம்ம இதை சொல்லலாம் வந்து, மாற்றுக்கிறது இல்லை. அதை தாண்டி வந்து இந்த 4 மணி காட்சி அதர் ஸ்டேட்ல இருக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தப்போ எங்கேயுமே கிடையாது. 6 மணி காட்சியை வந்து பெங்களூர்லயும் இங்கேயும் தான் வந்து நகரிலையும் ஆந்திராவிலையும். இங்கேயே கூட வந்து ஒரு 10 நிமிஷத்துல எல்லாம் ஃபுல் ஆயிடுச்சு வந்து, கடகடன்னு ஆயிடுச்சு. ஒரு தூரம் டிராவல் பண்ணி அப்படி வந்தாச்சு. பெங்களூர் தான் ஆக்சுவலா நான் புக் பண்ணி வச்சிருந்தது. கடைசி நேரத்தில் இது ஓப்பன் பண்ணுவாங்கன்னு கடைசி நேரத்தில் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துல எல்லாம் காலி ஆயிடுச்சு. இதுக்கான காரணம் என்னன்னா அஜித்தோடைய அந்த கிரேஸ் தாங்க காரணம். இப்படி பாத்தீங்கன்னா தெரியும் வந்து கிட்டத்தட்ட வந்து பெரிய செலிப்ரேஷன் கொண்டாடுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க வந்து. இது காரணம் என்னன்னா மொழி தாண்டி ஒரு தெலுங்கு பேசுற ஒரு ஸ்டேட்டா ஒரு ஊரா இருந்தாலும் மொழி தாண்டி அஜித்தை கொண்டாடுறதுக்கு இங்கேயும் பக்கத்துல இருந்து தமிழ் ரசிகர்கள் நிறைய பேர், திருத்தணி, திருவள்ளுவர், இந்த பக்கம் புத்தூர், ரேணிகுண்டா இங்கிருந்து வரவங்க இருக்காங்க. திருப்பதியில மேபி இல்லைன்னு நினைக்கிறேன் வந்து. அதை தாண்டி இப்பயே வச்சு பக்கத்துல ஒரு ஸ்கிரீன்ஸ்லயும் வந்து ஓப்பன் பண்ணி அங்கேயும் ஃபுல் ஆகிட்டு இருக்கு. இது வந்து அஜித்துக்கான ஒரு மேஜிக்னு கூட சொல்லலாம் நம்ம வந்து. அந்த மேஜிக் எங்கிருந்து நடக்குது ஏது நடக்குது நமக்கு தெரியவே இல்லை வந்து. குறிப்பா இந்த நகரில இப்போது இந்த ஃபேன்ஸ் செலிப்ரேஷன் வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. அதுக்கு காரணம் என்னன்னா, குறிப்பா ஒரு 2 வருஷம் இந்த படம் வெயிட் பண்ணிட்டு இருந்ததுக்கான காரணம், 2 வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம் வருதுன்னு அதை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்து மேல பெரிய எதிர்பார்ப்பு வைக்காதீங்க அப்படின்னு டைரக்டர் magizhThirumeni சொன்னதும் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இன்னும் போக போக எவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரியல. மத்த இங்க இந்த தேட்டர்ல விசாரிச்ச பேர் சொன்னாங்க, சென்னையில இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரே ஆள் வந்து 250 டிக்கெட் புக் பண்ணிருக்காங்களா. அப்ப பாருங்க வந்து ஆல்ரெடி அங்கேயே வந்து எல்லாமே ஃபுல்லு. இதெல்லாம் தாண்டி சென்னையில கோயம்பேடு ரோகிணி தேட்டர்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு வெயிட் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறதுக்கு அஜித்தோடைய ஃபேமிலி ஷாலினி அவங்க குழந்தைங்க வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம். இதெல்லாம் மீறி இங்க நகரில சொன்ன மாதிரி வந்து பெரிய ஒரு கொண்டாட்டமான ஒரு விஷயமா இருக்குது. இது நாம சொன்ன மாதிரி தான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருந்தேன் நான். அது பெரிய ட்ரெண்டிங்காகவும் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த ஃபேன்ஸ் டிக்கெட் பார்க்க வரீங்க நீங்க, அந்த KMS ஒரு குழந்தைகளை தாக்கக்கூடிய ஒரு நோய், அதுக்கு ஒரு 16 கோடி ரூபாய் அதுக்கு நிதி தேவை அப்படின்போது அந்த டிக்கெட்டோட சேர்த்து நீங்க மினிமம் ஒரு 10 ரூபாயில இருந்து எவ்வளவு முடியுமோ அப்படின்னு அது பெரிய ட்ரெண்டிங் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு இதுவும் அப்ப கிளிம்ஸ் வீடியோ ஒன்று விட்டுருக்காங்க, அடுத்து ஒரு வீடியோ விட்டுட்டு இருக்காங்க. இது அஜித்துக்கான ஒரு பெரிய மாசுன்னு கூட சொல்லலாம். Okay, super. நம்ம வந்து நாளைக்கு காலையில 6 மணி அந்த 6 AM காட்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி நானும் தான் வந்து கொண்டாடுறதுக்காக இங்க வந்திருக்கிறேன். வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம். குறிப்பா இங்க வந்த பிறகு, நகரியில் வந்த பிறகு அந்த தேட்டர் முன்னாடி கேட்டதுக்கு என்னங்க புக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்றாங்க, சார் டிக்கெட் எடுத்துட்டேன்னு சொல்லாதீங்க, தலை தரிசனத்தை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்றாங்க. வந்து தரிசனம்ன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. நேற்றே கூட சோசியல் மீடியாவில் அதெல்லாம் வந்து இங்கே ஆந்திராவில் தெலுங்குலேயே அப்படி சொல்றாங்க வந்து தலை தரிசனம்னு. அது ஒரு நடிக்கிறதுக்கு தான் அது. இதெல்லாம் தாண்டி இங்கே கதையை டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க வந்து இங்க இருக்கிற ஃபேன்ஸ் வந்து எந்த அளவுக்கு இந்த சோசியல் மீடியாவுடைய தாக்கம் வருது பாருங்க. வந்து என்ன ஒருத்தர் கேட்குறாரு வந்து, இது வந்து பிரேக் டவுன் படத்துடைய அப்பட்டமான கதையா அப்படின்னு. எங்க படத்தை பார்க்க போறீங்க நாளைக்கு காலைல 6 மணிக்கு, இதுக்குள்ளே என்ன? இல்லை இல்லை சார், முழுசா அந்த படத்தை எடுக்க முடியுமா? அவர் வந்து ஆக்சுவலாக பார்த்துட்டாராம் அந்த படத்தை, அந்த தம்பி பார்த்துட்டாராம். பார்த்துட்டு முழுசா அதை எடுத்தா எப்படி சார் ஒர்க் அவுட் ஆகும்? அப்போ நீங்க பாருங்க, அது முழுசா இருக்குதா அல்லது அதனுடைய லைனை எடுத்திருக்காரா magizhThirumeni. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு கொண்டாட்டமான படமாக இருக்கும்னு இன்னொரு வந்து, சார் நீங்க போன வீடியோல த்ரிஷா வந்து வில்லி மாதிரின்னு பேசியிருந்தீங்கன்னு, எங்க வில்லி மாதிரி ஒரு சாயல் தெரிந்து முழுசா யாருக்குமே கதை தெரியவே தெரியாது அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி வந்து நாளைக்கு சொன்ன மாதிரி வந்து வீக் டேஸ், ஒரு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமையா இருந்தால் கூட பரவாயில்ல, வெள்ளி சனி ஞாயிறுன்னு சேர்த்த மாதிரி ஒரு 3 நாள் லீவு போட்டுருவாங்க. வியாழக்கிழமைக்கு இவ்வளோ பெரிய ஃபேன்ஸு. அதில் ஒருத்தர் வந்து ஒரு தம்பி சொல்றாரு, ஒரு நாள் வேலைக்கோ அல்லது காலேஜுக்கோ கட்டு அடிச்சா கூட பரவாயில்ல சார், நாங்கள் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி. என்னன்னா ஒட்டு மொத்தமாக ஒரு நடிகர் இவ்வளோ பெரிய ஒரு அன்பை, இவ்வளோ பெரிய ஒரு கிரேஸை, இவ்வளோ பெரிய ஒரு மாசை பெற்றிருக்கிறது வந்து பெரிய விஷயங்க. நான் அதை திரும்ப சொல்லும்பொழுது ஒரு அமராவதியில் கூட எனக்கு அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை வந்து. ஏன்னா அமராவதி படத்தில் அறிமுகப்படுத்தின சோழா பொன்னுரங்கம் அவர் தான் சோழா கிரியேஷன். எங்க இருக்குது அந்த ஆபீஸ்னா இன்னும் அந்த ஆபீஸ் அதே இடத்துல தாங்க இருக்குது. டாக்டர் செவாலியா சிவாஜி ரோடு, சிவாஜி வீட்டில் நடிகர் திலகம் சிவாஜி வீட்டில இருந்து ஒரு 250 மீட்டர்ல சோழா கிரியேஷன் அமுதம் காலனி, அந்த அமுதம் காலனிக்குள்ள இருக்கு. அவர் அங்க இருக்கிற ஒரு டீ கடைக்காரர்கிட்ட அப்போ பேசியிருந்தப்ப சொல்லுவார், ஒல்லியா ஒரு பையன் வந்து இங்க அப்படியே நின்றுக்கிட்டு டீ சாப்பிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாருங்கன்னு வந்து இவரும் சோழா பொன்னுரங்கம் சொல்லிட்டு இருந்தாரு. டெய்லியும் வந்து இங்க நின்றுக்கிட்டு அந்த ஆடிஷன் எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. முக்கியமா ஒரு பிரபலமான டிவி சீரியல் நடிகர் ஒருத்தர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, சார் அந்த படத்தில் நான் நடிக்க வேண்டியது ஒரே ஒரு நாள் தாமதமா போயிட்டேன். அந்த ஒரு நாள் தாமதம் சொல்லுவாங்க வந்து சினிமால இருக்கிறவங்க போனை வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னுவாங்க. எந்த காலா இருந்தாலும் சரி, அது ராங் காலா இருந்தா கூட எடுத்து அலோன்னு பேசணும், ஏன்னா அதன் மூலமாக ஒரு வாய்ப்பு வரும் அப்படின்னுவாங்க. அப்படி சொன்ன ஒருத்தர் ஒரு நாள் என்ன ஆடிஷன்ல என்னதான் கூப்பிட்டு இருந்தாங்க, ஏறக்குறைய நான் தான் செலக்ட் ஆக போறேன்னு இருந்தப்போ ஏதோ ஒரு படம் அமராவதினு எடுக்கிறாங்க, யாரோ செல்வான்னு ஒரு டைரக்டர் இருக்கிற டிவி சீரியல்லாம் எடுத்திருக்காரு அப்படின்னு கொஞ்சம் மெத்தனமா அதை விட்டுட்டேன் நான். அதுக்கு அடுத்த நாள் போகும்போது ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு, ஏற்கனவே ஒரு பையனை எடுத்துட்டுங்க, அஜித்னு ஒரு பையனை, நீங்க அடுத்த படத்துல பார்க்கலான்னு. அந்த டிவி சீரியல் நடிகர் அந்த பிரபலம் யாரு அப்படின்னா விஜய் ஆதிராஜ். நிறைய படங்களை பார்த்து இப்ப டைரக்ஷன் கூட பண்ண போறாரு வந்து. அவர் ரொம்ப ஈஸியா அதை எடுத்துக்கினார். சார் சினிமா யாருக்கு வாய்ப்பு கிடைக்கணுமோ அந்த வாய்ப்பு தான். எனக்கு அஜித் வந்து ரொம்ப பழக்கமானது வந்து வான்மதி தான். வான்மதி, அதுக்கப்புறம் காதல் கோட்டை. காதல் கோட்டை படத்துக்கு தங்கர் பச்சான் வந்து கேமராமேன். அப்போ தங்கர் பச்சான் அவர்களை செம்புலம்னு ஒரு பதிப்பகம் நடத்தியிருந்தார் ஈக்காடு தாங்கல்ல. அப்புறம் அவர் பார்க்க போனால் டெய்லி இந்த ஏதோ சொல்லுவார் வந்து, ஒரு பையன் பண்ணிட்டாருங்க படம் பிரமாதமா பண்ணியிருக்காரு, அகத்தியன் வந்து பிரமாதமான ஒரு ஸ்கிரிப்ட் வச்சு பண்ணிட்டு இருக்காரு. அந்த செட்டுக்குள்ள வந்து அவருடைய கவனம் முழுக்க அந்த படத்து மேலேயும் அந்த கதை மேலேயும் இருக்கும். எதிர்காலத்தில் நீங்க எழுதி வச்சுங்க, ஒரு பெரிய நடிகராக வருவார் அப்படின்னு. காதல் கோட்டையோட வெற்றியெல்லாம் நமக்கு தெரியும். அதன் பிறகு அஜித்துக்கு வந்து சில தொய்வுகள், அப்புறம் சில பின்னடைவுகள் இதெல்லாம் இருந்தது. நிறைய ட்ரோல் பண்ணாங்க, அவருக்கு வந்து இதெல்லாம் நடந்தது. எனக்கு தெரிஞ்சு தீனாவுக்கு பிறகு மிகப்பெரிய நடிகராக மாறினது வந்து அஜித் தான். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தீனா, ஒரு மங்காத்தா, அந்த சாயல்ல இந்த விடாமுயற்சி இருக்குன்னு எனக்கு தோணுது வந்து. இதெல்லாம் மீறி இப்போ அந்த ஃபேன்ஸ் வந்து 2 வருஷமா நாங்கள் வெயிட் பண்ணோம். இப்போ இந்த ஒரு வருஷத்துல 2 படம், இந்த படம் இந்த நாளைக்கு இந்த ஷோ முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கடுத்து அந்த வைப்போட குட் பேட் அக்லிக்கு போயிடுறாங்க வந்து. எப்படி ஒரு கொண்டாட்டம் பாருங்க வந்து. இதுக்கிடையில அந்த கார் ரேஸு அக்டோபர் மாதம் வரைக்கும் நான் எந்த படத்துலையும் கமிட் ஆக மாட்டேன், நான் காருக்குள்ளதான் இருப்பேன். அக்டோபர்ல இருந்து மார்ச் வரைக்கும் ஒரு கேப் இருக்குல்ல, அந்த கேப்ல அஜித் ஒரு படம் நடிப்பார். அந்த படம் அநேகமாக magizhThirumeni இயக்கக்கூடிய படமாகவே இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ட் பண்ண போறாங்க. இன்னொரு பக்கம் ஆல்ரெடி வெயிட்டிங்ல பிரசாந்த் நீல் வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. ஏன்னா விடாமுயற்சியை பிரசாந்த் நீல் தான் இயக்க வேண்டிய படம் அது. அதனால அவருக்கு 2-3 கமிட்மெண்ட் இருந்தது. நான் வந்து பேசிக்கா அஜித்தோட ரசிகர், நான் எனக்கு கிடைச்ச ஒரு பொன்னான வாய்ப்பை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, இதெல்லாம் மீறி நாளைக்கு காலையில 6 மணிக்கு இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இந்த நகரியில நைட்டு 12 மணிக்கு அப்படி வந்தீங்கன்னா வாங்க சார், இங்க வந்து இந்த வான வேடிக்கை பட்டாசு இது ஊர்வலம், அப்புறம் வந்து பேனர் கட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் மாறுங்கன்னாங்க. வந்து என்னன்னா நம்ம சொல்றது நம்ம ஊர்ல, தமிழ்நாட்டுக்குள்ள, சென்னைக்குள்ள, தமிழ்நாட்டில் எந்த ஒரு மூலையும், மதுரை இந்த மாதிரியான ஊர்ல நடக்கிறது வேற விஷயம். அங்கே எப்பவுமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பான்மையாக தெலுங்கு பேசக்கூடிய ஒரு நகரத்தில், ஒரு ஊரில் அப்படி ஒரு கொண்டாடுறாங்க அப்படின்னா அது அஜித்துக்கு மட்டுமே சாத்தியம் என்பது உண்மை. உங்களை மாதிரி தான் நானும் அந்த 6 மணி காட்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். படம் பார்த்துட்டு விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.